ஜனவரி முதல் வாகனங்களை இறக்குமதி செய்ய தீர்மானம், வெளியான தகவல். மக்களை அவதானம், காலநிலையில் ஏற்பட்டுள்ள திடீர் மாற்றம். யாழில் பேருந்து காப்பாளரின் நற்செயல், குவியும் பாராட்டுக்கள். ரணிலுக்கு மொட்டுவின் ஆதரவு குறித்து மகிந்த விளக்கம். விவசாயிகளின் வங்கிக் கணக்குகளில் வைப்பிலிடப்பட்டுள்ள பணம், அரசாங்கத்தின் அறிவிப்பு. எந்தவித முன்னறிவிப்புமின்றி துண்டிக்கப்பட்ட மின்சாரம், மொட்டு கட்சி உறுப்பினர் சீற்றம். ராஜித தலைமையில் புதிய கூட்டணி, ஒன்றிணையும் அரசியல் கட்சிகள். மீண்டெழுந்து விட்டது ஐக்கிய தேசிய கட்சி, இனிதான் அரசியல் ஆட்டம் சூடுபிடிக்கும் என்கிறார் பாலித. ஜனாதிபதி தேர்தலை இலக்கு வைத்து மதுபான சாலைகளுக்கு அனுமதி, சஜித் குற்றச்சாட்டு. விசா மோசடி மத்திய வங்கி மோசடியை விட பன்மடங்கு அதிகம், ஹக்கீம் தெரிவிப்பு. இனி விரிவான செய்திகள். ஜனவரி முதல் வாகனங்களை இறக்குமதி செய்ய தீர்மானம், வெளியான தகவல். இலங்கையில் வாகன இறக்குமதியாளர்கள் பெருமளவில் வாகனங்களை இறக்குமதி செய்ய தயாராகி வருவதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. வாகன இறக்குமதிக்கான கட்டுப்பாடுகளை படிப்படியாக நீக்க அரசாங்கம் தீர்மானித்துள்ள நிலையில் சந்தை தேவையை கருதி பெருமளவில் வாகனங்களை இறக்குமதி செய்ய தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய எதிர்வரும் ஜனவரி முதல் வாகனங்களை இறக்குமதி செய்ய முடியும் என கார் இறக்குமதியாளர்கள் நம்பிக்கை வெளியிட்டுள்ளனர். அண்மையில் நிதி இராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியாம்பலாபிட்டிய வாகன இறக்குமதிக்கான கட்டுப்பாடுகளை படிப்படியாக நீக்க அதற்கான குழு பரிந்துரைகள் கிடைத்துள்ளதாக தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. மக்களை அவதானம், காலநிலையில் ஏற்பட்டுள்ள திடீர் மாற்றம். நாட்டின் பெரும்பாலான பிரதேசங்களில் இன்று முதல் மழை நிலைமையில் அதிகரிப்பு ஏற்படக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இதற்கமைய பல இடங்களில் பிற்பகல் இரண்டு மணிக்கு பின்னர் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. நாட்டு மக்களுக்கு நேற்று வரை கடுமையான வெப்பம் குறித்து எச்சரிக்கை விடுக்கப்பட்ட நிலையில் இன்று காலநிலையில் திடீர் மாற்றத்தால் சில பகுதிகளில் மழை வீழ்ச்சி பதிவாகும் வாய்ப்புள்ளதாக எதிர்வு கூறப்பட்டுள்ளது. மேல் சப்ரகமுவ, மத்திய மற்றும் ஊவா மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் எழுபத்தி ஐந்து மில்லிமீட்டருக்கும் அதிகமான ஓரளவு பலத்த மழைவீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகிறது. புத்தளத்திலிருந்து கொழும்பு மற்றும் காலி ஊடாக ஹம்பாந்தோட்டை வரையான கரையோர பிரதேசங்களில் காலை வேளையிலும் மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகின்றனர். எந்தவித முன்னறிவிப்புமின்றி துண்டிக்கப்பட்ட மின்சாரம், மொட்டு கட்சி உறுப்பினர் சீற்றம்.
எந்தவித முன்னறிவிப்புமின்றி தனது வீட்டில் மின்சாரம் துண்டிக்கப்பட்டுள்ளதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் கொழும்பு மாவட்ட உறுப்பினர் ஜகத்குமார சுமித்ரா ஆராய்ச்சி தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்றைய தினம் அவர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். மேலும் கருத்து வெளியிட்டவர், பன்னிரண்டாயிரம் ரூபாய் மின் கட்டணம் மட்டுமே செலுத்த உள்ள நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவரின் வீட்டில் முன்னறிவிப்பு இன்றி மின்சாரம் துண்டிக்கப்படுமானால் சாதாரண மக்களின் வீடுகளில் மின்சாரம் துண்டிக்கப்படும் முறைமையினை கற்பனை செய்து பார்க்க முடியும் என குறிப்பிட்டுள்ளார். இதற்கு மின்சாரத்தை துண்டிப்பதன் மூலம் அரசாங்கம் அவமானமும் அசௌகரியமும் அடைகிறது. அங்கும் இங்குமாக மின்சாரத்தை துண்டிக்க அமைச்சர், அரசு, அரசாங்கத்தை பிரதித்துவப்படுத்தும் நபர்கள் சென்று கூறுவதாக மக்கள் நினைக்கின்றனர். மேலும் ஒரு ஒழுங்கமைக்கப்பட்ட குழு இதை தொடர்ந்து செய்கிறது. ஒரு ஒழுங்கமைக்கப்பட்ட குழு இதில் வேலை செய்ததா இல்லையா என்பது குறித்து மின்சார வாரியம் தற்போது விசாரணை நடத்தி வருகிறது என்று மின்சக்தி மற்றும் எரிசக்தி அமைச்சர் காஞ்சன விஜயசேகர தெரிவித்துள்ளார். மீண்டெழுந்து விட்டது ஐக்கிய தேசிய கட்சி, இனித்தான் அரசியல் ஆட்டம் சூடுபிடிக்கும் என்கிறார் பாலித. ஐக்கிய தேசிய கட்சி மீண்டெழுந்து விட்டது. அக்கட்சியின் பலம் என்னவென்பது அடுத்த தேர்தலில் தெரியவரும் என ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் பாலித ரங்கே பண்டார தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் கருத்து வெளியிட்டவர், ஐக்கிய மக்கள் சக்தியின் உறுப்பினர்கள் ஐக்கிய தேசிய கட்சியுடன் இணைய உள்ளனர். மே தினத்தில் அவர்கள் மேடையேறுவார்கள் என நாம் கூறவில்லை. அடுத்து வரும் நாட்களில் தான் அவர்கள் வருவார்கள். இனிதான் அரசியல் ஆட்டம் சூடுபிடிக்கும். விழுந்து விட்டது என கூறப்பட்ட ஐக்கிய தேசிய கட்சி எழுந்துவிட்டது. எமது பலம் என்னவென்பது அடுத்து வரும் நாட்களிலும் ஜனாதிபதி தேர்தலிலும் தெரிய வரும். சஜித் பிரேமதாச ஜனாதிபதி தேர்தலுக்கு வருவார் என நம்பவில்லை. ஐக்கிய தேசிய கட்சியில் தலைமைத்துவ பிரச்சினை ஏற்பட்ட போது கூட கரு ஜெயசூரியவை பலிகடாவாக்கிவிட்டு சஜித் பிரேமதாச தப்பித்தார் என குறிப்பிட்டுள்ளார். ரணிலுக்கு மொட்டுவின் ஆதரவு குறித்து மஹிந்த விளக்கம். ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு வழங்குவது தொடர்பில் இன்னும் தீர்மானம் எதுவும் எடுக்கப்படவில்லை என்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தரப்பு தெரிவித்துள்ளது. மொட்டு கட்சியின் விசேட கூட்டம் நேற்றைய தினம் நடைபெற்றிருக்கின்றது. இதன்போது கட்சியின் தலைவர் மஹிந்த ராஜபக்ச மேற்கண்டவாறு கருத்து வெளியிட்டுள்ளார். மேலும் வெற்றி வேட்பாளர் ஒருவரையே தமது கட்சி களமிறக்கும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவை பிரதிநிதித்துவப்படுத்தும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் அனைத்து அமைப்பாளர்களும் கொழும்புக்கு நேற்றைய தினம் அழைக்கப்பட்டிருந்தனர். கட்சியின் ஸ்தாபகரும் முன்னாள் அமைச்சருமான பசில் ராஜபக்சவும் இது தொடர்பான அழைப்பை விடுத்துள்ளார். அரசியல் நிலைமைகள் தொடர்பில் கலந்துரையாடுவதே இந்த சந்திப்பின் நோக்கம் என தெரிவிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. ராஜித தலைமையில் புதிய கூட்டணி, ஒன்றிணையும் அரசியல் கட்சிகள். முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்ன உருவாக்கியுள்ள புதிய கூட்டணியில் அனைத்து அரசியல் கட்சிகளும் ஒன்றிணைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்ன தனது தலைமையில் போருக்கு எதிரான சர்வதேச முன்னணி என்ற பெயரில் அமைப்பொன்றை உருவாக்கியுள்ளார். கடந்த திங்கட்கிழமை போருக்கு எதிரான சர்வதேச முன்னணியின் முதலாவது கலந்துரையாடல் கொழும்பில் நடைபெற்றுள்ளது.
அதில் ஏராளமான அரசியல் கட்சிகளின் பிரதிநிதிகள் கலந்து கொண்டுள்ளனர். சுதந்திர கட்சியின் சார்பில் துமிந்த திசாநாயக்க எம்பி, தமிழ் முற்போக்கு கூட்டணியின் சார்பில் மனோ கணேசன் எம்பி, அகில இலங்கை மக்கள் காங்கிரசின் ரிசாத் பதியுதீன் உட்பட இன்னும் பல அரசியல்வாதிகளும் குறித்த கலந்துரையாடலில் பங்கேற்றுள்ளனர். மேலும் ஏராளமான சிவில் அமைப்புகளும் கலந்து கொண்டிருந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. ஜனாதிபதி தேர்தலை இலக்கு வைத்து மதுபான சாலைகளுக்கு அனுமதி, சஜித் குற்றச்சாட்டு. ஜனாதிபதி தேர்தலை இலக்கு வைத்து மதுபான சாலைகளுக்கு அனுமதி வழங்கும் நடைமுறையை நிறுத்தப்பட வேண்டுமென எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். இந்த ஆண்டு இறுதிக்குள் மக்களின் ஆதரவுடன் தான் ஆட்சிக்கு வந்தால் உரிமங்கள் வழங்குவது கட்டாயம் நிறுத்தப்படும் எனவும் குறிப்பிட்டுள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தி அரசாங்கத்தில் வழங்கப்பட்ட உரிமங்கள் அனைத்தும் ரத்து செய்யப்படும். உரிமங்கள் தொடர்பாக நீதிமன்றங்களை நாடினால் நாடாளுமன்ற சட்டத்தின் மூலமாக உரிமங்களை தடை செய்வோம். மதுபான அனுமதி பத்திரத்துடன் கூடிய உணவகம் தொடர்பில் தான் முன்னர் நாடாளுமன்றத்தின் கவனத்துக்கு கொண்டு வந்துள்ளேன். அது குறித்து மீண்டும் கேள்வி எழுப்புவது குறித்து கவலை தெரிவிக்கின்றேன் என்றும் குறிப்பிட்டுள்ளார். யாழில் பேருந்து காப்பாளரின் நற்செயல் குவியும் பாராட்டுக்கள். வெளிநாட்டவர் ஒருவரின் பெரும் தொகை பணம் அடங்கிய பையை கையளித்த பருத்தித்துறை பேருந்து காப்பாளரின் செயல்பாட்டினை பலரும் பாராட்டி வருகின்றனர். யாழ்ப்பாணம் பருத்தித்துறை சாலையில் காப்பாளராக கடமையாற்றும் பாலமயூரன் என்பவர் கொழும்பிலிருந்து பருத்தித்துறை நோக்கி சேவை கடமையில் நேற்று ஈடுபட்டிருந்தார். குறித்த பேருந்தில் வெளிநாட்டவர் ஒருவரினால் தவறவிடப்பட்ட கடவுச்சீட்டு ஒரு லட்சத்து இருபதாயிரத்து எண்ணூற்றி நாற்பது ரூபாய் பணம் மற்றும் முன்னூறு யூரோ பணத்தினை அவரிடம் ஒப்படைத்துள்ளார். அண்மை நாட்களில் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளுக்கு அதிக விலையில் உணவுகள் விற்பனை செய்யப்பட்டமை தொடர்பில் செய்திகள் வெளியாகி நாட்டுக்கு அபகீர்த்தி ஏற்பட்டிருந்தது. இந்த நிலையில் பேருந்து காப்பாளரின் குறித்த செயல் பலராலும் பாராட்டப்பட்டுள்ளது. அத்துடன் இவர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு மற்றுமொரு பயணி ஒருவரால் தவறவிடப்பட்ட இரண்டு லட்சத்து ஐம்பத்தி ஓராயிரம் ரூபாய் பணம் மற்றும் எழுபதாயிரம் ரூபாய் பெறுமதியான போனொன்றினையும் சாலை நிர்வாகத்திடம் ஒப்படைத்திருந்தமையும் இங்கு குறிப்பிடத்தக்கது. விசா மோசடி மத்திய வங்கி மோசடியை விட பன்மடங்கு அதிகம், ஹக்கீம் தெரிவிப்பு. வெளிநாட்டு பயணிகளிடமிருந்து மேலதிகமாக இருபத்தி ஐந்து டாலர்களை அறவிட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான ரவுப் ஹக்கீம் தெரிவித்துள்ளார். குறித்த தகவலை நாடாளுமன்றத்தில் நேற்றைய தினம் உரையாற்றிய போதே அவர் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பாக மேலும் கருத்து வெளியிட்டவர், இந்த வருடத்தில் இருபத்தி ஐந்து லட்சம் சுற்றுலா பயணிகள் வருகை தர இருப்பதாக எதிர்வு கூறப்பட்டுள்ள நிலையில் அவர்களுக்கு விசா வழங்கும் குறித்த தனியார் வெளிநாட்டு நிறுவனத்துக்கு அதன் மூலம் மாத்திரம் ஆறு கோடி இருபத்தி ஐந்து லட்சம் அமெரிக்க டாலர்கள் கிடைக்கப்பெறும். நாட்டில் ஊழல் மோசடிகள் தொடர்பில் சர்வதேச நாணய நிதியம் எமது நாட்டுக்கு புதிய முறைமை ஒன்றை அறிமுகப்படுத்தியுள்ள நிலையில் நாட்டுக்குள் வரும் வெளிநாட்டவர்களுக்கான விசா வழங்குவதில் பாரிய மோசடி இடம்பெற்று வருவது தொடர்பில் கடந்த சில தினங்களாக ஊடகங்களில் தலைப்புச் செய்திகள் வெளியிடப்பட்டு வருகின்றன. ஆனால் அரசு இது தொடர்பில் என்ன நடவடிக்கை எடுத்திருக்கின்றது? சுற்றுலா பயணிகளிடமிருந்து மேலதிகமாக இருபத்தி ஐந்து டாலர்களை அறவிட அரசு நடவடிக்கை எடுத்திருக்கின்றது.
இந்த வருடத்தில் இருபத்தி ஐந்து லட்சம் சுற்றுலா பயணிகள் வருகை தர இருப்பதாக எதிர்வு கூறப்பட்டிருப்பதுடன் அவ்வாறு சுற்றுலா பயணிகள் நாட்டுக்கு வருகை தந்தால் அவர்களுக்கு விசா வழங்கும் குறித்த வெளிநாட்டு தனியார் நிறுவனத்துக்கு அதன் மூலம் மாத்திரம் ஆறு கோடி இருபத்தைந்து லட்சம் அமெரிக்க டாலர் கிடைக்கப்பெறுகின்றது. அதாவது இலங்கை ரூபாவில் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஐந்து கோடி. அத்துடன் தற்போது இடம்பெற்று வரும் இந்த மோசடி மத்திய வங்கி மோசடியை விட பல மடங்கு அதிகமாகும். அத்துடன் இந்த விசா சேவையை எஸ்எல்டி மொபிட்டல் நிறுவனம் குறித்த நிதியில் நூற்றுக்கு நான்கு வீதத்தை பெற்றுக்கொண்டு வழங்குவதற்கு தயாராக இருந்த நிலையில் வேறு வெளிநாட்டு நிறுவனம் ஒன்று இவ்வாறான பாரிய நிதியை செலுத்துவதால் இந்த பணம் யாருடைய பொக்கெட்டுக்கு செல்கிறது என அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். விவசாயிகளின் வங்கிக் கணக்குகளில் வைப்பிலிடப்பட்ட பணம் அரசாங்கத்தின் அறிவிப்பு. உரமானியம் பண்டி உரத்தை இலக்காக கொண்டு நேற்று முதல் விவசாய திணைக்களத்தின் மூலம் உரமானிய தொகையாக விவசாயிகளின் வங்கிக் கணக்குகளில் பதினையாயிரம் ரூபாய் வரவு வைக்கப்பட்டுள்ளது. நெற்செய்கையை முடித்துள்ள விவசாயிகளுக்கு நிதி ஒதுக்கீடுகள் வழங்கப்படும் என விவசாய அமைச்சர் மஹிந்த அமரவீர தெரிவித்துள்ளார். விவசாய திணைக்களத்தின் கூற்றுப்படி கடந்த சில பருவங்களில் நெற்பயிர்களை வலுப்படுத்தவும் நெல் விதைகளை முழுமையாகவும் பண்டி உரம் இடுவது கட்டாயம் என வேளாண்மைத்துறை வலியுறுத்தினாலும் கடந்த பருவத்தில் அந்த உரத்தின் பயன்பாடு குறைந்திருக்கின்றது. அதன்படி கடந்த பருவத்தில் எட்டு லட்சம் ஹெக்டேர் பயிர் செய்கை மேற்கொள்ளப்பட்ட போதிலும் பதினோராயிரம் மெட்ரிக் டன் உரங்களை விற்பனை செய்யப்பட்டதாக திணைக்களத்தின் அறிக்கைகள் தெரிவிக்கின்றன. அதிக பருவத்திற்கு பண்டி உரத்தின் தேவை முப்பதாயிரம் மெட்ரிக் டன் என்றாலும் அதில் மூன்றில் ஒரு பகுதி மட்டுமே விவசாயிகள் கொள்முதல் செய்துள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கப்படுகின்றது. அதன்படி பண்டி உரத்தை ஊக்குவிக்கும் நோக்கில் இந்த ஆண்டு பருவத்தில் உரமானிய தொகையை விவசாயிகளின் கணக்கில் வரவு வைக்க விவசாய அமைச்சகம் முடிவு செய்துள்ளது. இதேவேளை தேவையான அளவு பண்டி உரம் நாட்டில் உள்ளதாக அரசாங்கத்துக்கு சொந்தமான இரண்டு உர நிறுவனங்களின் தலைவர்கள் தெரிவித்துள்ளனர். இதன்படி இந்த ஆண்டுக்கான பண்டி உரத்தின் தேவை சுமார் பதினையாயிரம் மெட்ரிக் டன் என்றாலும் தற்போது முப்பத்தி ஐயாயிரம் மெட்ரிக் டன் கையிருப்பு உள்ளதாக கூறப்படுகின்றது. அதில் இருபத்தி ஏழாயிரம் மெட்ரிக் டன் அரசாங்கத்துக்கு சொந்தமான இரண்டு உர நிறுவனங்களின் வசம் இருப்பதாக தலைவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார்.